எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினச்சேங்க. ரொம்ப நாளாகவே அந்த எண்ணம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு பிளான் போட்டு இப்போ போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப தூரம், அதாவது கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது. பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் போகணும். போயிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்தாச்சு. ஆனால் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, திருச்செந்தூர் முருகரை பார்க்க போகணும் அப்படின்னா அவரே உன்னை கூப்பிட்டா தான் அப்போ போக முடியும்னு. அது என்னமோ உண்மை தான் போலங்க. போயிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. சரி, அந்த கதையை சொல்லுவோமே, போயிட்டு வந்த கதை, அங்கே பார்த்த கதை, எல்லா கதையும் சொல்லுவோமே அப்படின்னு மனசுக்கு தோணுச்சு. அதான் உங்கள்கிட்ட மனசு விட்டு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பாருங்கப்பா, இல்லாட்டி இதோட ஸ்கிப் பண்ணுறனாலும் பண்ணிங்கப்பா. சரி, பார்க்க ஆரம்பிச்சிருவோமா? முதல்ல இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கே வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து சொல்கிறேன். இங்கே 20ஆம் தேதிங்க, 20ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு பஸ்ஸு, அதில் வந்து ஏறியாச்சு. ஆனால் கொஞ்சம் நஞ்ச கிலோமீட்டர் கிடையாது, கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஆகணும். அப்படியே வண்டி போகுது, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பஸ்ஸில் அவ்வளோ கூட்டம், அங்கனே அங்கனே ஏறி இறங்குது, சுற்றுற முடியவே இல்லை. அதாவது ஸ்ட்ரெயிட் பஸ்ஸாக இருந்தாலும் அவ்வளோ கூட்டமாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட சாயங்காலம் 6 மணியை போல் தான் பஸ்ஸு திருச்செந்தூருக்கு வந்து போகுது. அங்கே திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் அங்கேருந்து வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு, அங்கேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு ஒரு 6, 6:30 கிட்ட தான் இருக்கும் கோயிலுக்கு போனது. நான் வந்து மொதல் தடவை தான் போகிறேன், இதுக்கு முன்னாடி வந்து போனதே கிடையாது. சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு பார்த்தா வாசலே முதல்ல எந்தெந்த பக்கம் போகிறேன்னு தெரில. அப்புறம் அங்கிட்டு போய் ஏறி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு, சரி ஓகே நம்ம முதல்ல போய் சாமியை கும்பிடுவோம், கடலில் குளிச்சுட்டு எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. ஆனால் முதல்ல கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல போய் குளிக்கிறதா, இல்லாட்டி நாழி கிணறுல போய் புனித நீராடிட்டு அங்கே கடலில் போய் குளிக்கிறதா ஒன்றும் தெரியலை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நம்ம யூடியூப் இருக்கே, யூடியூப்பை தட்டினா அதில் தான் வரிசையாக சொல்கிறாங்களே, திருச்செந்தூர் முருகரை கும்பிடுவது எப்படின்னு போட்டால் தான் எல்லாம் வருது. அதில் சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் கடலில் குளிக்கணும்ப்பா, அப்புறம் நாழி கிணறுல போய் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தூண்டிகை விநாயகர்னு அங்கே ஒரு கோயில் இருக்கும், அங்கே போங்க, அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கே தேங்காய் இருக்கும், அந்த தேங்காயை வந்து தலையை சுற்றி நீங்கள் வந்து அங்கே உடச்சிட்டு போங்க, அதுக்கப்புறம் போய் முருகரை சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதே மாதிரி பண்ணிவிடுவோமே அப்படின்னு போய் கடலில் வந்து ஒரு 6:30 இருக்கும், 6:30 7 மணி இருக்குன்னு வைங்களேன். அந்த நேரத்தில் வந்து போய் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு சரி நாழிக்கிணறு வந்து குளிப்போமே அப்படின்னு வந்து பார்த்தா அங்கே சொல்லிட்டாங்க, இல்லைப்பா 7 மணியோட இங்கே சரி, இனிமே நாளை காலைல தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. என்னடா அது நமக்கு வந்த சோதனை. சரி ஓகே, நம்ம வந்த வேலை சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு அங்கேருந்து இங்கே தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு தேங்காயை போய் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வந்து அதை வந்து அடித்து உடச்சாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே தூண்டிகை விநாயகரை கும்பிட்டதுக்கப்புறம் மணியை பார்த்தா கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது. அப்போ தான் தெரியும் அங்கே வந்து 8:30 மணி வரைக்கும் தான் உள்ளே விடுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளே விட மாட்டாங்களாம். உள்ளே போனவங்களே வந்து கிட்டத்தட்ட 9, 9:30க்கெல்லாம் வெளில வந்துடுவாங்க. ஏன்னா 9:30க்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நட சாத்திடுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. மணி 8 மணிக்கு வாக்கில் சரி போய் சிறப்பு தரிசன டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு அங்கே போய் கேட்டால், இல்லைப்பா 8 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமேல் நாளைக்கு தான் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து தெரியல.
சரி, இன்னும் நாளைக்கு தானே பார்த்துட்டு போக முடியும். பிளான் என்னென்னா, காலையில் 8 மணிக்கு கிளம்புறது, நைட்டு 10:30க்கு வந்து பஸ் ஏறுறது, காலையில் வீடுக்கு வர்றது அப்படின்னு தான் வந்து பிளானு. பட் அங்கே சிறப்பு தரிசன டிக்கெட் கிடைக்கல. சரி ஓகே, இருந்து தங்கிட்டு நாளைக்கே வந்து நம்ம சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு தான் பிளானாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் பார்த்தா பொது தரிசனம் என்ன இருக்குது, இன்னும் அரை மணி நேரம் திறந்து வச்சுருப்பாங்கன்னு தெரிஞ்சது. சரி, 8:30க்குள்ளே நம்ம போயிடுவோம் அப்படின்னு பொது தரிசனத்துக்கு போனால் அங்கே சரியான கூட்டமாக இருக்குது. உள்ளே எவ்வளோ தூரம் கியூ இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா முன்ன பின்ன போனால் தானே நம்மளுக்கு தெரியும் அந்த வரிசையே எவ்வளோ நீளம் இருக்கும்னு தெரியாது. ஆனால் போனால் ஆமை மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நவருது கியூ. ஏன்னா எல்லோரும் பொறுமையாக சாமி கும்பிட்டு போகணும்ல. இப்படியே நான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கிட்டு போனால் சுண்டல் இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பொறுமையாக நடந்து உள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் சட்டை பனியெல்லாம் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் நம்மளுக்கு முன்னாடி தெரியாது. அப்புறம் சட்டையை கழட்டிட்டு அங்கிட்டு அப்படியே உள்ளே நடந்து போயாச்சு. அங்கே போனதுக்கு அப்புறம் அங்கே உள்ளே இருந்து ஃபோன்லாம் எதுவும் எடுத்துகிட்டுலாம் போகக்கூடாது. உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது. அங்கே போய் சாமியை வந்து பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட மணி 9 மணி இருக்குமான்னு தெரில. அப்போ வந்து சாமியை பார்த்துட்டேன். பார்த்துட்டு இங்கிட்டு துண்ணூரை வாங்கிட்டு வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு எல்லாம் சுமூகமாக போணுச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பல பல சாமியோட இது இருந்தது, பல சாமி இருந்தது. பைரவர், சனீஸ்வரன் பகவான், அப்புறம் நிறையா இருந்தது. எல்லா சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளில வந்துட்டாங்க. ஆனால் என்னென்னா நைட்டு கிளம்ப முடியல. ஏன்னா என் கூட வந்தவங்க வந்து யாரும் சாமியை வந்து பார்க்கல. நான் டக்குன்னு உள்ளே வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன். சரி, நம்ம எப்படியா இருந்தாலும் நாளைக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சுது. போய் தூங்கியாச்சு. தூங்கிட்டு காலைல எந்திரிச்சாங்க. காலைல எத்தனை மணிக்குறீங்க? 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. வெள்ளனே போய் வந்து சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு எல்லாம் குளிச்சுட்டு ரெடியானுச்சு. அப்படி வெள்ளனே எந்திரிச்சாலும் மணி 6 மணி ஆகிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு. மறுபடியும் காலைல கடலுக்கு போயாச்சுங்க. அங்கே கடலை பார்த்தீங்கன்னு வைங்களேன், கூட்டம்னா செம்மையாக இருந்தது. அதுவும் அந்த 6 மணிக்கு கடலை பார்க்கும்போது எப்பா சூப்பராக இருந்தது. அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது என்ன தான் ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, வீடியோ எடுத்தாலும் சரி, அந்த இடத்துல நின்று 6 மணிக்கு அந்த கடலை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்போ தான் வந்து சூரியனும் வந்து உதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாழி கிணறு போனால் அங்கே வந்து ஓப்பனில் இருந்துச்சு. பெரிய க்யூவாக இருந்துச்சுங்க. காலையிலே வந்து அந்த க்யூவில் நின்று அதுக்கப்புறம் அங்கேயும் போய் புனித தீர்த்தத்தை தலையில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்துங்கிற மாதிரி தூண்டி விநாயகர் கோயிலில் வந்து கும்பிட்டேங்க. அதுக்கப்புறம் கும்பிட்டுட்டு சரி இனிமும் வந்து நம்ம முருகரை கும்பிட போவோம்ப்பா அப்படின்னு டிக்கெட்டை வந்து எடுத்தாச்சு. சிறப்பு தரிசன டிக்கெட்டு 100 ரூபா. அப்புறம் என் கூட வந்தவங்க எல்லோரும் 100 ரூபா எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. ஆனால் சிறப்பு தரிசன டிக்கெட்டுனாலும் கூட்டம் எவ்வளோ இருக்குங்கிறீங்க, அதுவுமே அவ்வளோ இருக்குது. நான் நேற்று நைட்டு எப்படி போனேனோ அதே மாதிரியே காலைல வந்து அவ்வளோ க்யூவில் நிற்க வேண்டியதாக இருந்தது. அப்படியே பொறுமையாக நான் வந்து மறுபடியும் சாமியை கும்பிட்டாச்சுங்க. ஆனால் என்னென்னா சாமியை கும்பிட போகும்போது க்யூவில் நிற்கும் போது நம்ம நேராக நடந்து போவோம், அங்கிட்டு இங்கிட்டு பார்ப்போம்ல. அப்போ சில சாமி சன்னதிகள், அதாவது சில சாமி உள்ளே இருப்பாங்கள்ல, வேறு வேறு சாமி உள்ளே முருகர் இருப்பார், அப்புறம் மற்றது இருக்கும்ல. அப்படி இந்த சாம்பிராணியை வச்சுக்கிட்டு இந்த விசிறியை வந்து என்ன விசிறியாங்க அது, இந்த மயிலிறகை வச்சு இது பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அப்பா இது போடுப்பா, தர்ச்சனை போடுப்பா, அப்போ தான்ப்பா இது பண்ணுவோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. 1 ரூபா போட்டால் அதுக்கேற்ற மாதிரியும் 10 ரூபா போட்டால் அதுக்கேற்ற மாதிரியும் வந்து இப்படி விசிறாங்க. இதை நானும் பார்க்குறேன், எனக்கு முன்னாடி இருந்தவரெல்லாம் பார்க்குறாரு, என்ன இப்படி பண்ணுறாங்க, 10 ரூபா கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி விசிறாங்க அப்படின்னு முன்னாடி ஒருத்தவங்க பேசிட்டு போயிட்டுருக்காங்க. எல்லாம் காதில் விழுவுது. பட் இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், நம்ம சாமியை கும்பிட போகிறோம் அப்படின்னா இங்கே எல்லாமே வந்து காசு மயமாக தான் மாறிட்டு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம கும்பிட போனது சாமியை பார்க்க போனப்பா, சாமியை கும்பிட்டாச்சு, அது பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி சரி நைட்டு வந்து அர்ச்சனை பண்ணல, காலையிலே அர்ச்சனை பண்ணுவோன்னு காலைல வந்து 100 ரூபாய்க்கு அர்ச்சனை வாங்கிட்டு உள்ளே போயிட்டேங்க. அப்படியே உள்ளே போனதுக்கப்புறம் அங்கேயெல்லாம் வந்து உள்ளே அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. இவங்க ஐயரே வந்து 10 பேர் நிற்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கிட்டு போய் வந்து அங்கனே தேங்காய் உடச்சி கொடுத்துட்றாங்க. அப்படியே அர்ச்சனை ஜாமான் 100 ரூபா, இங்கே வாங்குறவர் வந்து 100 ரூபா கொடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. 100 ரூபா கொடுத்துட்டோம்னா சரி எல்லார் பேரையும் கேட்டு பொறுமையாக இல்லை பண்ணணும். 2 பேரை சொன்னதுக்கப்புறம் திரு திருன்னு போகிறாப்புல, எங்கன்னு பார்த்தா அடுத்த ஆள் இருக்காப்புல இல்லை, அடுத்த ஆள் இதையும் வந்து வாங்கணுமா இல்லையா அப்படி வந்து வர்றாங்க. என்னடா அது காசும் 100 ரூபா கேட்குறாங்க. சரி 100 ரூபா கேட்குறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அர்ச்சனையை ஒழுங்காக பண்ணி கொடுக்கணுமா இல்லையா, அவ்வளோ அவசரமாக வந்து போனாங்க. என்னமோ ஒரு இதாக தான் இருந்தது, கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ரெண்டு முழு ஒரு 5 பேரை சொல்கிறதுக்குள்ளே அவ்வளோ பறந்து பறந்து வர்றாங்க. என்னத்தான் சொல்கிறேன்னு தெரில. அது ஒரு கொஞ்சம் பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதாவது யாரையும் நம்ம வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்லைங்க. ஒரு வேளை இந்த வீடியோ கொஞ்சம் ஏதாவது பெருசாக வந்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு எதுவும் பெரிய பிரச்சனையாகும். என் மனசில் தோன்றதை வந்து சொல்கிறேன். அப்படி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில இந்த குறைகளையும் வந்து சொன்னேன். அது குறையாலாம் எடுத்துக்க வேண்டாம், மனசில் தோன்றதை வந்து சொன்னாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து சாமியை கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டுட்டு காலைல ஒரு 12 மணி வாக்கில் வந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்புனா என்ன பிரச்சனைனா 10 மணி நேரம் ட்ராவல் அப்படின்னு சொன்னேன்லங்க. அது இங்கே தூத்துக்குடி வந்ததுக்கப்புறம் பஸ்ஸு கிடைக்கல. அப்புறம் ஒரு ஸ்ட்ரெயிட் பஸ் வந்துச்சு, SETC bus வந்துச்சு. அதில் ஏறி வந்து எப்படியோ வந்து கிளம்பியாச்சு. எல்லாம் நல்லபடியாக சுமூகமாக முடித்து நைட்டு 11:30 போல் வீட்டில் வந்து இறங்குனேங்க. வந்து படுத்தா வந்து செம தூக்கம், மேலு கை கால்லாம் அப்படி வந்து வலிச்சுது. எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலைல எந்திரிச்சதுக்கப்புறம் சரி என்னடா பண்ணலாம் இன்றைக்கி, என்ன எடுக்கலாம் கண்டென்ட்டு அப்படின்னு யோசிக்கும் போது சரி இதையே ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அங்கே போனதுக்கு ஒரு 2-3 பொருள் ஒன்று வாங்கினேங்க. ஒன்று இந்த காப்பு ஒன்று வாங்கினேன், தெரியுதாங்க, ஓம் முருகான்னு எழுதியிருக்கும், அதனால ஒன்று வாங்கினேன். இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி அங்கே போனதுக்கு ஏதாவது ஞாபகார்த்தமாக இருக்கணுமே அப்படின்னு இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கினேன். உங்களுக்கு தெரியுது இல்லைங்க, இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கினேன். இது 150 ரூபா வந்து போட்டாங்க. வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பஞ்சாமிர்தம் ஒன்று வாங்கினேன். அவ்வளோதாங்க வாங்கினது. போனது அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டது. 2 வாட்டி சாமியை வந்து பார்த்தாச்சு. சாமியை பார்த்துட்டு வீடுக்கும் நல்லபடியாக வந்து வந்தாச்சு. சில பேர் வந்து சொல்கிறாங்க அது மாதிரி அங்கே போயிட்டு வந்துட்டால் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரி திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு. 20ஆம் தேதி போயிட்டு வந்தது. இந்த வீடியோ எடுக்கிறது 22ஆம் தேதி.
பார்ப்போம் இன்னும் ஒரு வருஷத்தில் என்ன மாதிரி மேஜிக் நடக்குது அப்படின்னு. ஆனால் சரி, அந்த ஆனால் வேண்டாம், நம்ம முயற்சி பண்ணாமல் இங்கே எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பட் இருந்தாலும் பார்ப்போம் என்ன ஒரு வருஷத்தில் என்ன தான் மேஜிக் நடக்குது அப்படின்னு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்க அதையும் கீழே கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறேன். Bye guys.